அது ஒரு விதமாக தேவன் வந்து மகிமை வெளிப்படுத்தின கல்யாணம். இது ஆன கல்யாணம் செப்பனிட்டுக்கலாம், தப்பு இல்லை. செஞ்சுட்டு வந்து சொல்ல, அதுக்கேற்ற பனிஷ்மெண்ட்டு அதுக்கேற்ற உபத்திரவம் எல்லாம் பட்டுருவான் மனுஷன். ஆனால் மனம் திரும்புகிறப்போ, ஆனால் அந்த மனம் திரும்புதலே இல்லாமல் தாய்க்கும் தகப்பனுக்கும் பெரிய முல்லா. அவன் கொஞ்ச நாள் இருந்து செத்துருவாங்க. இவன் கல்யாணம் பண்ண விதத்தை பார்த்தாலே பாதி பேர் இப்போ செத்துருவான், இல்லை வரதை நிறுத்திக்குவான். ஆனால் இவங்க வீட்டில் மட்டும் பிணிகள் இருந்து கொண்டே இருக்கும். ஒன்று நோய், இல்லைன்னா பண கஷ்டம், இல்லைன்னா கடங்காரன் விஜயம், இல்லை கோர்ட்டு கேஸு, இல்லை ஏதாவது ஒன்று. எத்தனை செல்வந்தர்கள் எத்தனை ஆண்டுகள் உள்ளே இருக்கிறாங்க தெரியுமா? நான் சொல் செல்வந்தர்களே. அப்போ சாமானிய ஜனங்க மருத்துவமனையில் போய் மாட்டிக்கொள்கிறாங்க. இந்த சிறைச்சாலை மருத்துவமனைலாம் பணக்காரனுக்கு தான் சொல்லுவாங்க, நல்லா அங்கேயாவது கொஞ்சம் சொகுசாக இருக்கும். சாமானிய ஜனங்க வாழ்க்கையில அடி எடுத்து மேலே வர வேண்டிய ஜனங்கள்லாம் போய் மாட்டிக்கொள்கிறாங்க. ஏன்? வாழ்க்கையில் அப்படி ஒரு தேவபயமற்ற வாழ்க்கை, துணிகரமா. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் லவ் மேரேஜ்னுவான். சரி, சத்தியம் தெரியல சொல்கிறான். சத்தியம் தெரிஞ்சவன் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? பயபக்தியாக இருக்கணுமா இல்லையா? பாருங்க, எங்கெல்லாம் போயெல்லாம் சம்மந்தம் பண்ணுறது. இந்த மோவாபிய ஸ்திரீ ஸ்திரீ பெண்களை போய் கல்யாணம் பண்ணுறது, தயவுசெய்து சொல்லாதீங்க, அதனால தான் ரூத் அம்மா வந்தாங்கன்னு. அப்போ மூணு போச்சு, அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? எலிமெலேக்கு போயாச்சு, அவனோட பிள்ளைகளெல்லாம் போயிடுச்சு, மக்களோன் போயிட்டான், கெலியோன் போயிட்டான், எலிமெலேக்கு போயிட்டான், நகோமி மட்டும் மேடம் மட்டும் வந்துச்சு வீட்டுக்கு, நம்ம ஊருக்கு. நம்ம நினைப்போம் இதுதான் போவோன்னு, அது இருக்கும். எது போவாதுன்னு நினைக்கிறோமோ அது போயிடும். அது பேர் தான் மரணம். நம்ம தீர்மானிக்கிறது இல்லை, அதெல்லாம் கர்த்தர் தான். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். சில பேர்லாம் ஜெபமே பண்ணுவாங்க, நான் இருக்கிறப்ப எங்கள் வீட்டுக்காரர் செத்துனாங்க, நான் போனேன்னா அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் இருக்கிறப்பே அவர் செத்துடணும், அவர் நல்லா தான் இருப்பார், அவர் கொஞ்சம் தான் மன தடுமாற்றத்தில் இந்த அம்மா இப்படி சொல்லுவோம், ரொம்ப கஷ்டப்படுவார், நான் இல்லை, நான் முதல்ல இந்த அம்மா தான் போச்சு. அந்த மாதிரி இவங்க போவாங்க அவங்க போவாங்க, நம்ம கணிக்க முடியாது. இதெல்லாம் உருப்படாது, இதெல்லாம் தருதில்ல, இது நாசமாக போவோம் அப்படிலாம் சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. கர்த்தர் யாரை உயர்த்த எவனையும் உயர்த்த வல்லவர்னு வேதம் சொல்லுது. சரிம்மா, திருமணம் ஆச்சு, எப்படி நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணின்னு தெரிய வேணாம். இன்னும் மறுபடியும் நம்ம பழைய வாழ்க்கையில் இருப்போமா? பரிசுத்துக்குள்ளே வரவானா? மறுபடியும் பிறந்த சபையில் வந்து என்ன சொல்கிறது, பரிசுத்தாவி மகிமைப்படுற சபையை சொல்கிறேன் நான். இன்னுமா நம்ம ஆதாயத்துக்காக அஞ்சுக்கும் பத்துக்கும் அம்மா வீட்டுக்கு போய் உக்காடுறது வர்றது, பிள்ளை பெத்தோன்னே எல்லாம் மறந்துடுவாங்கன்றது, இன்னும் மற்றவங்க கையை ஏந்துற அளவுக்கு இருக்கும். சில பேர் படிப்பே ஆசீர்வதிக்கப்படாது. சில பேர் பெரிய படிப்பு இருக்கும், கையில் காசு இருக்காது, வேலை இருக்காது, வேலைக்கு போக முடிய சூழ்நிலை இருக்காது.